ஒரு நதிக்கு இரண்டு கரைகள் என்று சொல்வதைப் போல தமிழ்நாட்டினுடைய அரசியலை பொறுத்தவரையில் திமுக திமுக வேண்டாம் என்று அதிருப்தி வருகிற போது அதிமுக என்று இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கிறார். இப்போது அதிமுக வலிமையாக இல்லை.
ஆனால் திமுக மேலே அதிருப்தி இருக்குங்கிறாங்க.
ஆளுகிற அரசாங்கத்தின் மீது அதிருப்தி இல்லாத ஒரு அரசாங்கம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா
மக்களுக்கு நல்லது செய்து 5 ஆண்டுகளை தாண்டி தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்த வரலாறு திமுக கிடையாது.
இதெல்லாம் வந்து ஜோசியக்காரன் அவன் சொல்ற பொய் மாதிரி தான். நீங்க ஸ்டாலினுடைய ஜாதகத்தில் அவர் முதல்வராவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொன்னவர்கள் தான் அவரை போல சிறந்த முதலமைச்சர் உண்டா அப்படின்னு இப்ப கேட்கிறேன், மாத்தி கேட்கிறேன். அது வேற வாய், இது நார வாய் நான் சொல்ல முடியும். நம்ம முழுக்க முழுக்க அதிமுக ஒரு டேமேஜ் ஆகியிருக்கு. நதிக்கு இரண்டு கரைகளை போல அதிமுகவும் திமுகவும் இருந்து மாறி மாறி ஆண்டி ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் என்கிற நிலைமை போய் ஒரு கரை உடைக்கப்பட்டு விட்டது.
தொங்கு சட்டசபை வருங்கிறாங்க.
தொங்கு சட்டசபை வர வேண்டும் என்று விரும்புகிறார்களே தவிர தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஒரு தீர்ப்பை எப்பொழுதுமே தந்ததே கிடையாது. நீங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆகுதுன்னா எல்லா ஊர்லேயுமே சூப்பர் ஹிட் ஆகும். ஒரு படம் அட்டர் ஃப்ளாப் ஆச்சுன்னா எல்லா ஊர்லேயும் ஓடாது. நீங்கள் திருநெல்வேலியில் சூப்பர் ஹிட்டுங்க அந்த படம், மதுரையில் வந்து அட்டர் ஃப்ளாப்புங்க அப்படின்னு யார் கேள்விப்பட்டீங்களா யாராவது? இப்போது இந்த 5 ஆண்டு காலம் ஸ்டாலின் ஆட்சி செய்ததை விட சிறந்த ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி தந்திருக்கிறான்னு சொல்லுங்க. அதை சொன்னா என்னுடைய பொற்கால ஆட்சி தொடரட்டும்னு சொல்ல சொல்லுங்க. அப்படி சொல்வதற்கான யோக்கியதே இல்லையே. ஏதாவது அரசியல் சாசனத்தில் எழுதியிருக்கா ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்ததுனால உதயநிதி தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு அம்பேத்கர் அரசியல் சாசனத்தில் எழுதியிருக்காரா? மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துறாங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டால் அவர் தலைவராகவோ அவர் சட்டமன்ற உறுப்பினராகவோ மந்திரியாகவோ வரலாம். மக்கள் நிராகரிச்சுட்டா வாரிசு அரசியலை ஒழிப்பதற்கான பட்டன் மக்கள்கிட்ட இருக்கா இல்லையாங்க? இந்த நாட்டை சீரழித்தவர்களே வாரிசு அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் தான் அந்த நாட்டை சீரழிச்சிருக்காங்க. மோடிக்கு வாரிசு கிடையாது. இந்த நாடு சீரழிந்து கிடக்கிறது கடந்த ஒரு பல ஆண்டுகளாக. இந்த நாட்டை சீரழித்த ஜெயலலிதாவுக்கு வாரிசு கிடையாது. எவ்வளவோ மோசடிகள், கூவாத்தூருடைய மோசடிலாம் யார் தலைமையில் நடந்துச்சு? சசிகலா தலைமையில். சசிகலாவுக்கு வாரிசு இருக்கா? வாரிசா வாரிசு இல்லையா என்பது அல்ல, அவர்களுடைய செயல்பாடு என்னவா இருக்குது, அவ்வளவுதான் அரசியல்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் Raja Kambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 தேர்தலில் தமிழகத்தில் அந்த திமுக ஆட்சியை தொடர்ச்சி எரிஞ்சிட்டு என்டிஏ ஆட்சி அமையும்னு அமித்ஷா ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. அதற்கு முதல்வரும் பதிலடி கொடுக்குறாங்க. இப்போ நடந்த அந்த மீட்டிங்கில் வந்து நீங்கள் இல்லை, உங்கள் சங்கிப்படையே வந்தால் கூட ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ தொடர்ச்சியாக மக்கள் திமுக மீது ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, நடிகர்களை கூப்பிட்டு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்த சொல்லி தன்னை புகழ்ந்து பேச வைக்கிறார் முதல்வர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இந்த தேர்தலில் திமுக தொடர்ச்சி எரியப்படும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, திமுகவின் மீது எப்பொழுதெல்லாம் அதிருப்தி வருகிறதோ, அந்த ஆட்சியின் மீது அதிகாரத்தின் மீது எப்பொழுதெல்லாம் அதிருப்தி வருகிறதோ அப்பொழுதெல்லாம் அதிமுக ஆட்சி பீடத்திலே அமர்ந்துவிடும். ஒரு நதிக்கு இரண்டு கரைகள் என்று சொல்வதைப் போல தமிழ்நாட்டினுடைய அரசியலை பொறுத்தவரையில் திமுக திமுக வேண்டாம் என்று அதிருப்தி வருகிற போது அதிமுக என்று இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கிறார்கள்.
இப்போது அதிமுக வலிமையாக இல்லை.
ஆனால் திமுக மேலே அதிருப்தி இருக்குங்கிறாங்க.
ஆளுகிற அரசாங்கத்தின் மீது அதிருப்தி இல்லாத ஒரு அரசாங்கம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா 100% எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்த அரசாங்கம் என்பது ஒரு கனவு நிலைப்பாடாக இருக்க முடியுமே தவிர, கற்பனாவாதமாக இருக்க முடியுமே தவிர, நடைமுறையில் அப்படி இருக்க முடியாது. அவர்களால் இயன்ற வரைக்கும் காலை உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள், மகளிர் உரிமை தொகையை வழங்கியிருக்கிறார்கள், விடியல் பேருந்து என்று அந்த பெண்களுக்கான அந்த இலவச பேருந்து திட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள், நான் முதல்வன் திட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்கள், புதுமை பெண் திட்டம் என்கிற பெயரிலே கல்லூரியிலே படிக்கக்கூடியவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் என்று பல உதவித்தொகைகளை, நலத்திட்டங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த அரசு பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பதற்கு முனைகிறது. சில நிதி ஆதாரங்களுடைய தட்டுப்பாட்டினுடைய அடிப்படையில் சில விஷயங்களை தள்ளி போட்டிருக்கிறார்கள். ஆசிரியர் போராட்டங்கள் மாதிரி, தூய்மை பணியாளர் போராட்டம் மாதிரி.
சொத்து வரியை கூட்டியிருக்கிறாங்க, பால் வரியை கூட்டியிருக்கிறாங்க, மின்சார வரியை கூட்டியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கெல்லாம் குறைத்தாங்களோ எங்கெல்லாம் ஏற்றிருக்கிறாங்க.
அது என்ன காரணம்னா, கடந்த ஆட்சியில் அவர்கள் வந்து பெண்டிங் வச்சுக்கிட்டே இருந்ததை நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பேருந்து கட்டணத்தை உயர்த்தாமலே இருக்கேன்னு வச்சுங்க, டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் தினசரி மாறி மாறி ஏறிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் ஒரு 5 ஆண்டு காலத்திற்கு ஏற்றாமல் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்க, திடீர்னு ஏற்றுனீங்கன்னா மக்கள் அதிருப்தி அடைஞ்சிருவான். அது படிநிலையில் உயர்த்தப்படாமல் நீங்கள் வீடு வாடகைக்கு விடுறவன் கூட வருஷத்துக்கு நான் 500 ரூபா ஏற்றுவேன் அப்படின்னு அக்ரிமெண்ட்டில் போடுறான். ஏன்னா திடீர்னு போய் 15,000 ரூபா கொடுத்து வாடகைக்கு இருக்கிற ஒரு சிங்கிள் பெட்ரூமில் ஒருத்தன் வாடகைக்கு இருக்கிறான்னு வச்சுங்க, திடீர்னு போய் அவனை போய் இனிமேல் அடுத்த மாதத்துலேருந்து உனக்கு 20,000 ரூபா வாடகை அப்படின்னா அவன் அதிர்ச்சி அடைஞ்சிருவான். வரி விதிப்பிலே வந்து ஒரு முறை இருக்கிறது, ஒரு சுழற்சி முறை இருக்குது. அதிமுக அரசு கடந்த காலங்களிலே ஏற்படுத்தி வைத்த கடன் சுமைகளிலே தொடங்கி பல நெருக்கடிகளை இந்த அரசாங்கம் சந்திக்கிறது. ஏன்னா கஜானாவை காலி செய்துவிட்டு பல விஷயங்களை வந்து அவர்களை வந்து சூறையாடி விட்டு தான் சென்றார்கள். அப்போ அந்த சுமை பூரா இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது. மத்திய அரசாங்கம் நமக்கு தர வேண்டிய மெட்ரோ பணிக்கு தர வேண்டிய பணத்தை தர மறுக்கிறார்கள், நமக்கான அடிப்படையான GSTயை முதற்கொண்டு அவர்கள் திரும்ப தர மறுக்கிறார்கள் என்கிற ஒரு மோசமான நிலைமை வந்து இருக்கிறது. இதற்கு மத்தியில் இந்த அரசாங்கம் இவ்வளவு நலத்திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறது.
மக்கள் எப்போவுமே திமுக ஆட்சியை விரும்பி கொண்டு வர்றது கிடையாது. எப்போதெல்லாம் அதிமுக ஆட்சி ஒரு 10 வருடம் இருக்குதோ ஒரு அதிருப்தியில தான் மக்கள் திமுகவை ஆதரிக்கிறாங்க. அது ஒரு அரசியல் விபத்து தான். திமுகவை வந்து ஆதரிக்கிறது ஒரு அரசியல் விபத்துனால ஏற்படுறது தான். அந்த விபத்து இப்போ ஏற்படுவதுன்னு வானதி சொல்றாங்க.
அங்க நீங்கள் நோய் காலத்திலே தான் மருத்துவரை பார்ப்பீர்கள். சாதாரணமாக நீங்கள் உடல் நலமாக இருக்கிற போது டாக்டர் போய் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. தமிழ்நாட்டிற்கு எப்பொழுதெல்லாம் வந்து நெருக்கடி நேருகிறதோ அப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருகிறது.
மக்களுக்கு நல்லது செய்து 5 ஆண்டுகளை தாண்டி தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்த வரலாறு திமுக கிடையாது.
இதெல்லாம் வந்து ஜோசியக்காரன் அவன் சொல்ற பொய் மாதிரி தான் அது. 7.5 வருஷமா உனக்கு வந்து பிடிச்சி கரகம் பிடிச்சி ஆட்டும்பான்.
மக்களுக்கு நல்லது செஞ்சால் ஓட்டு போட போறாங்க.
7.5 வருஷம் கழிச்சு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அதுவே உனக்கு பழகி போயிரும்பான்.
இல்லை, அதையே நீங்கள் அப்படி பார்க்குறீங்க.
நீங்க ஏற்கனவே என்ன சொன்னாங்க, ஸ்டாலினுடைய ஜாதகத்தில் அவர் முதல்வராவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொன்னவர்கள் தான் அவரை போல சிறந்த முதலமைச்சர் உண்டா அப்படின்னு இப்போ கேட்குறேன், மாற்றி கேட்குறேன்.
நல்லது செஞ்சிருந்தா அடுத்து வர போறேன்.
அது வேற வாய், இது நார வாய் நான் சொல்ல முடியும். நம்ம அவன் தான் மாற்றி பேசுகிறான். அதே மாதிரி தான் திரும்ப ஏன் திமுக ஆட்சிக்கு வரலாங்கிறான். ஏன் திமுக திரும்ப ஒரு இரண்டாவது முறை ஆட்சிக்கு வரலையா? அண்ணா தான் அவன் ஃபர்ஸ்ட் முதலமைச்சர் ஆனார். அண்ணாவினுடைய மறைவுக்கு பின்பு ஒரு தர்க்க ஒரு வந்து அந்த அதனுடைய மாற்று ஏற்பாட்டாக கலைஞர் வந்தார். மறுபடியும் நிகழ்ந்த தேர்தலில் கலைஞர் தானே முதலமைச்சராக இருந்தார். தொடர்ச்சியாக திமுக இரண்டு முறை ஆட்சியில் இல்லைங்கிறான், எப்படி இல்லாமல் இருக்கும்? அப்படி கிடையாது. மக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, திமுக வேணாம் என்று சொல்பவர்களுக்கு மாற்று வாய்ப்பு இப்போது என்ன இருக்கிறது? எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக உடைந்து கிடக்கிறது. முதல்ல அதிமுக அதிமுகவாக இல்லை, அதிமுக உடைந்து கிடக்கிறது. அது வந்து செதறு தேங்காய் மாதிரி கிடக்காது.
அந்த உடைந்த அதிமுக தானே கடந்த தேர்தலில் 1% வாக்கு வித்தியாசத்தில் தானே வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க.
சென்ற தேர்தலில் அவர்கள் வந்து உடையலை.
கடந்த தேர்தலில் பன்னீர்செல்வம் டிடிவிலாம் இல்லையே.
அதாவது அதிமுக வலிமையான இயக்கமாக இல்லாமல் 40% வாக்கு வங்கி கொண்டிருந்த அதிமுக 20% இறங்கி வந்து விட்டது, பாதியாகிவிட்டது. பாதி அதிமுக தான் இருக்கு, முழுமையான அதிமுகவாக இது இல்லை. இந்த பக்கம் ஓபிஎஸ் வந்து தென் மாவட்டங்களிலே முக்குலத்தோர் ஓட்டை வந்து பெரிய அளவிலே பிரிக்கிறார். காவிரி டெல்டா பகுதியில் 5000 10,000 ஓட்டுகள் வரைக்கும் தொடர்ச்சியாக பிரித்து அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளக்கூடிய வேலையை வந்து டிடிவி தினகரன் பார்க்கிறாரு. இந்த இடத்துல தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிராக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவை அவர்கள் தலைமையிலே கூட்டணி என்று சொல்வதன் மூலமாக சிறுபான்மை மக்களினுடைய வாக்கு மட்டுமல்ல, மதச்சார்பற்ற சக்திகளினுடைய வாக்கு, உண்மையான பக்தர்களின் வாக்கு, சங்கிகள் வாக்கை கழித்து விட்டு பக்தர்களின் வாக்கு எதுவுமே அதிமுகவுக்கு போகாது. முழுக்க முழுக்க அதிமுக ஒரு டேமேஜ் ஆகியிருக்கு. நதிக்கு இரண்டு கரைகளை போல அதிமுகவும் திமுகவும் இருந்து மாறி மாறி ஆண்டி ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் என்கிற நிலைமை போய் ஒரு கரை உடைக்கப்பட்டு விட்டது. அதிமுக என்கிற கரை உடைந்து விட்டது. அதுல நீந்தி பாஜக தங்களுடைய தாமரையை மலர வைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறாங்க. இதுக்கடையில குறுக்க வந்து தவெக நாங்க தான் பெரிய கட்சின்னு சொல்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. அப்ப அதிமுக வலிமை இழந்து கிடக்கக்கூடிய இந்த நேரத்தில் நான்கு முனை போட்டியாக உருவாகுகிற பட்சத்தில் எப்படி வந்து வெல்ல முடியும் திமுகவை?
தொங்கு சட்டசபை வருங்கிறாங்க.
திமுகவை வெல்வதற்கு தொங்கு சட்டசபை வர வேண்டும் என்று விரும்புகிறார்களே தவிர தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஒரு தீர்ப்பை எப்பொழுதுமே தந்ததே கிடையாது. நீங்கள் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆகுதுன்னா எல்லா ஊர்லேயுமே சூப்பர் ஹிட் ஆகும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். ஒரு படம் அட்டர் ஃப்ளாப் ஆச்சுன்னா எல்லா ஊர்லேயும் ஓடாது. நீங்கள் திருநெல்வேலியில் சூப்பர் ஹிட்டுங்க அந்த படம், மதுரையில் வந்து அட்டர் ஃப்ளாப்புங்க அப்படின்னு நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாராவது இதுவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கரும வீரர் காமராஜர் கூட சொன்னார், இந்த எப்படி
அரசியல் அப்படி இல்லை இல்லையா? இப்போ கோவை வடக்கு மண்டலங்களில் திமுக ஃப்ளாப் ஆச்சு, அதிமுக சக்ஸஸ் ஆச்சு. தென் மாவட்டங்களில் அதிமுக ஃப்ளாப்ஸ். அரசியல் என்பது வேற, சினிமா என்பது வேற இல்லையா?
இல்லைங்க, தேர்வு செய்கிற போது ஒரே மனநிலையில தான் தமிழர்கள் தேர்வு செய்வாங்க. எல்லாருமே காலையில் எந்திரிச்ச உடனே என்ன டிஃபன் சாப்பிட்றேன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் வந்து எல்லாருமே என்ன டிஃபன் சாப்பிட்றான்? சப்பாத்தி சாப்பிட்றானா?
தப்பா சாப்பிடறவங்க இருக்கிறாங்க இப்போ.
சாப்பிட மாட்டான் காலையில். அவன் சுகர் பேஷண்ட்டு, காலையில் இட்லி தோசை தான் சாப்பிட்றான். அவனுக்கு ஒரு வாழ்வியல் முறை இருக்கிறதுல, உணவு பண்பாடு இருக்கிறது, அவனுக்கு ஒரு வாழ்வியல் முறை இருக்கிறது. அதனால அதாவது திமுக அல்லாத இன்னொரு கட்சினா இதை விட சிறந்த ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி கடந்த காலத்தை தந்திருக்கிறாரா? நான் கேட்கிறேன், வாக்காளர்களை பார்த்து கேட்கிறேன். திமுக அதிமுக விட்டுருங்க. இப்போது இந்த 5 ஆண்டு காலம் ஸ்டாலின் ஆட்சி செய்ததை விட சிறந்த ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி தந்திருக்கிறான்னு சொல்லுங்க. அதை சொன்னா என்னுடைய பொற்கால ஆட்சி தொடரட்டும்னு சொல்ல சொல்லுங்க. அப்படி சொல்வதற்கான யோக்கியதே இல்லையே. ஏன்னா ஆட்சியே அது உங்க ஆட்சி கிடையாது. மாப்பிள்ளை தாங்க அவர் போட்டிருக்க சட்டம் வந்து என்னோட சட்டம் கண்ட மாதிரி பாஜக தான் அந்த ஆட்சியவே நிகழ்த்தினார்கள். தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கிற, எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்காமல் வைத்திருக்கிற, தமிழர்களுக்கு வந்து தலை வரைக்கும் வெள்ளம் போனாலும் நிவாரணம் தர மறுக்கிற, மெட்ரோ பணிகளுக்கு வந்து எந்த உதவியும் செய்ய மாட்டோம் என்று கையறு நிலையிலே கைவிடுகிற, தேசிய கல்விக் கொள்கையிலே உங்களுக்கான நிதியை தரமாட்டோம் என்று சொல்லுகிற, தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவோடு அதிமுக நிற்கிற காரணத்தினால அதிமுகவும் சேர்ந்து மூழ்கி போகிற வாய்ப்பு தான் இருக்கு.
இல்லை, வெறும் நிர்வாக கோளாறு மட்டும் திமுக மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு இல்லை. இப்போ வாரிசு அரசியல், இப்போ கடந்த மீட்டிங்கில் கூட மூத்த அமைச்சர்கள் எல்லோருமே உதயநிதியை அடுத்த தலைவர் இவர் தான், அடுத்த வாரிசு இவர் தான் சொல்லி முன்மொழியும் பொழுது அதுவும் இந்த தேர்தலில் எதிரொலிக்கும். ஒரு வாரிசு அரசியல், ஒரு மன்னராட்சி முறையில் இந்த கட்சி வளருதுங்கிற ஒரு எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டை நிரூபிக்கும் விதமாக தான் அந்த கூட்டம் அமைஞ்சுது. அது இந்த தேர்தலில் எதிரொலிக்கும் இல்லையா?
இல்லை, வாரிசு அரசியல் யாருடைய பிரச்சனை? கட்சிக்காரனோட பிரச்சனை. இந்த கட்சியில யார் தலைவராக இருக்க வேண்டும் என்கிற உட்கட்சி பிரச்சனை தான் வாரிசு அரசியல். உதயநிதி வேண்டாம்னு எத்தனை திமுக காரன் போர்க்கொடி தூக்கியிருக்கான் சொல்லுங்க. மதிமுகவில் இருந்து துரை வைகோவுக்கு எதிராக ஒரு மல்லை சத்யா வந்து போர்க்கொடி தூக்கியிருக்கிறாருன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி உதயநிதிக்கு எதிராக, உதயநிதி வந்து மூத்த தலைவர்களை மதிக்கவில்லை, இயக்கத்தை சரியாக வழிநடத்தவில்லை, அவர் ஒரு தவறான தலைமை என்று அதிருப்தியுற்றவர்கள் திரண்டு வந்து திமுகவில் போர்க்கொடி தூக்கினார்கள் அப்படிங்கிற பிரச்சனை இங்கே இருக்கானா? இல்லை. சரி, உதயநிதிக்கு வந்து சீட்டு கொடுக்குறாங்க, எம்எல்ஏக்கு நிற்கிறாரு. மக்கள் வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம், வாரிசு அரசியலை ஏற்க மாட்டோம், தலைவர் மகன் வந்து போட்டியிடக்கூடாது அப்படின்னு மக்கள் தோற்கடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க. தோற்கடிச்சா அவர் எம்எல்ஏ ஆக முடியாது, எம்எல்ஏ ஆகலைன்னா அவர் மந்திரி ஆக முடியாது, மந்திரி ஆகலைன்னா துணை முதலமைச்சர் ஆக முடியாது, அவர் கட்சிக்கு இளைஞர் அணி தலைவர் எல்லாமே அவர் வாஷ் அவுட் ஆயிடுவார்ல.
அப்போ மன்னராட்சி என்பது என்னன்னா நியமிப்பது. RN ரவியை வந்து மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு யாரும் எலெக்ஷன் வச்சு எடுக்கல வர ஆளுநரை. மத்திய அரசாங்கம் வந்து இவர் தாங்க தமிழ்நாட்டுக்கு ஆளுநரும் நியமிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நியமிக்க முடியாது. தேர்தல் அரசியலில் நீங்கள் ஒரு தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் நின்று போட்டியிட்டு மக்கள்கிட்ட வாக்கு பெற்று மக்களுடைய அபிமானம் பெற்று நீங்கள் வெற்றி பெற்றால்தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும். ஒரு கட்சி சீட்டு கொடுக்கறதுனாலேயே ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது. ஒரு கட்சி அங்கீகரிப்பதனாலேயே ஒருத்தர் தலைவராகிவிட முடியாது. அப்போ மக்கள் விரும்புகிற இடம், கட்சிக்காரன் விரும்புகிற இடம் உதயநிதிக்கு இருக்குன்னா அதில் என்ன பிரச்சனை இருக்கு? இப்போ நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ஸ்கூல் ஹெட்மாஸ்டர். நான் போய் ஒரு ஊருக்கு ஒரு ஒதுக்குப்புறமா நின்று ஒரு சிகரெட் குடிக்கிறேன்னு வச்சுங்க. எனக்கு அந்த பழக்கம் கிடையாது, உதாரணத்துக்கு சொல்கிறேன். சிகரெட் குடிக்கிறேன்னு வச்சுங்க. ஏண்டா நீலாம் ஒரு வாத்தியார் மயனாடா, உங்கள் அப்பா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமாடா அப்படி திட்டிட்டு போவான்ல. நீ ஏன் திட்டுறான்? அவருடைய நற்பெயரை நான் கெடுக்கக்கூடாதுன்னு திட்டுறான்ல. வாரிசு அரசியலில் என்ன ப்ளஸ் இருக்குன்னா, ஒரு பெரிய தலைவருக்கு நீ மகனாக பிறந்தா அவருடைய கண்ணியத்தையும் மரியாதையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கு. நீ மொட்டை பயலா இருந்தா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ யாருமே இல்லை, உனக்கு வாரிசு கிடையாது, நீ என்னாரு என்ன அட்ரஸ் இல்லாதவன் அப்படின்னா இந்த நாட்டை சீரழித்தவர்களே வாரிசு அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களே அந்த நாட்டை சீரழிச்சிருக்காங்க. மோடிக்கு வாரிசு கிடையாது, இந்த நாடு சீரழிந்து கிடக்கிறது கடந்த பல ஆண்டுகளாக. இந்த நாட்டை சீரழித்த ஜெயலலிதாவுக்கு வாரிசு கிடையாது, சீரழிந்த ஆட்சி தானே. சொத்து சேர்க்காம இருந்தாங்களா? புனித ஆட்சியை நடத்துனாங்களா? நீதியின் ஆட்சியை நடத்துனாங்களா ஜெயலலிதா? இந்த நாடு சீரழிஞ்சா இல்லையா? வளர்ப்பு மகன் திருமணம் நடத்துனாங்களா இல்லையா? அவங்க எவ்வளவோ மோசடிகள், கூவாத்தூருடைய மோசடியெல்லாம் யார் தலைமையில் நடந்துச்சு? சசிகலா தலைமையில். சசிகலாவுக்கு வாரிசு இருக்கா? வாரிசா வாரிசு இல்லையா என்பது அல்ல, அவர்களுடைய செயல்பாடு என்னவா இருக்குது, அவ்வளவுதான் அரசியல். ஏதாவது அரசியல் சாசனத்தில் எழுதியிருக்கா ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்ததுனால உதயநிதி தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு அம்பேத்கர் அரசியல் சாசனத்தில் எழுதியிருக்காரா? மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துறாங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டால் அவர் தலைவராகவோ அவர் சட்டமன்ற உறுப்பினராகவோ மந்திரியாகவோ வரலாம். மக்கள் நிராகரிச்சிட்டா வாரிசு அரசியலை ஒழிக்கக்கூடுவதற்கான, வாரிசு அரசியலை ஒழிப்பதற்கான பட்டன் மக்கள்கிட்ட இருக்கா இல்லையாங்க? இந்த விமர்சனம் எதுக்காக சொல்றான்னா, வேறு வீழ்த்துவதற்கு வேறு ஆயுதங்கள் கிடையாது. திமுகவை வீழ்த்துவதற்கு அவனுக்கு வேறு ஆயுதங்கள் கிடையாது.
ஆனால் களம் இன்றைக்கு வேற மாதிரி இருக்கு. 2.0 திராவிட
அதாவது வாரிசு அரசியல் பற்றி பேசுகிற தவெக விஜயே வாரிசு தானே. அவங்க அப்பா சினிமாவில் டைரக்டரா இல்லைன்னா இவர் நடிகர் ஆக முடியாதுல்ல. அது வாரிசு அரசியலில் தானேங்க சேரான். உங்கள் அப்பா பிரபல இயக்குனராக இருந்த ஒரே காரணத்தினால தானே நீ எடுத்தருப்பிலே நடிகரான. இப்போ நீ வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆகி வந்தியா, நடிகனா வந்தியா? விஜய் சேதுபதி வந்து இருங்க, விஜய் சேதுபதி வந்து பல படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடித்து 200 ரூபா தினக்கூலிக்கு வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போராடி அவர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கதாநாயகன் ஆகிறாரு. அந்த மாதிரி விஜய் சேதுபதிக்கு ஏற்பட்ட போராட்ட நிலை வந்து ஏன் விஜய்க்கு ஏற்படலைன்னா அதுவும் வாரிசு அரசியல் தான்.
இல்லை, இந்த வாரிசு அரசியல் ஸ்டாலின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இல்லை, உதயநிதி ஸ்டாலின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அவர் வந்து கடந்து வந்த பாதை என்ன, இவர் கடந்து வந்த பாதை என்ன, காலங்கள் இடைவெளி என்ன, இதுதானே முன்வைக்கப்படுது.
அதை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? மக்கள் மன்றத்திலே உதயநிதியை வந்து அவங்க அடையாளப்படுத்துறாங்கன்னா மக்கள் நிராகரித்தா இப்போ வந்து மூக்காமுத்து கூட அந்த காலத்தில் சினிமாவில் நடித்தார், அடுத்து எம்ஜிஆர் வருவார்னாங்க, மக்கள் நிராகரித்தார்கள். மூக்காமுத்துனால சினிமாவில் நடிக்க முடியல. அழகிரியை வந்து மதுரையில் வந்து உருவாக்கி பார்த்தார்கள். அது மக்கள்கிட்ட அதிருப்தி ஏற்பட்ட போது அவருடைய அரசியல் தொடர முடியாமல் போய்விட்டதில். அரசியலில் நீங்கள் யார் என்கிற உங்களுடைய செயல்பாடுகள் தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து செல்லுமே தவிர இன்னாருக்கு மகன் என்பதெல்லாம் தொடக்க நிலையில பயன்படும். தொடர்ந்து செயல்படுவதற்கு பயன்படுமா? நிச்சயமா பயன்படாது.
இல்லை, இந்த குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. இப்போ 2.0 ஆட்சி நாங்கள் திராவிடம் 2.0 கொடுப்போம்னு ரொம்ப உறுதியாக முதல்வரும் சொல்கிறாரு, துணை முதல்வரும் சொல்கிறாரு. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை இருக்குது, போட்டியில் 4 முனை போட்டி, பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கு கஷ்டம்தான் அப்படிங்கிறாங்க.
திருப்பரங்குன்றத்திலே அமைதியை நிலைநாட்டியதற்காக திருப்பரங்குன்றம் மக்களே வந்து திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். திருப்பரங்குன்றத்திலே மத கலவரத்தை தோற்றுவிப்பதற்கு பாஜக பல வடிவங்களிலே முயற்சி எடுத்த போது கூட உள்ளூர் மக்கள் ஒத்துழைப்பு தர மறுத்துவிட்டார்கள். எங்களுக்கு தர்காவினால எந்த பிரச்சனையும் இல்லை என்று இந்துக்களும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாமி கும்பிடுறதுனால எங்களுக்கு எந்த சங்கடமும் இல்லை என்று இஸ்லாமியர்களும் ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையாக இருக்கிற காரணத்தினால பாஜகவினுடைய வாளை ஒட்ட நறுக்குவோம் என்பதுதான் மதுரை மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இப்பொழுது கூட கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு சமய நல்லிணக்க பேரணி, மத நல்லிணக்க பேரவையை வந்து நடத்தியிருக்கிறார்கள். அதனால மதுரை அரசியலிலே பாஜக தலையெடுக்கவே முடியாது. இதுபோல பல பிரச்சனைகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். என்னைக்கு வந்து மதுரையை அயோத்தியா ஆக்குவோம்னு சில அயோக்கியர்கள் சொன்னார்களோ அன்னைக்கே மதுரை மக்கள் முடிவு செய்து விட்டார்கள், பாஜகவை துடை தெரிவோம். அதனால் ஒருபோதும் அந்த கனவு பலிக்காது. தமிழ்நாட்டிலே என்டிஏ கூட்டணி என்பது தனக்குத்தானே வலையை விரித்து கொண்டு மாட்டிக்கொண்டார்களே தவிர அவர்கள் வெட்டிய குழியிலே அவர்களே விழுவார்கள். அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை.
இப்போ இந்த 4 முனை போட்டின்னு வருதில்ல, அப்போ 4 முனை போட்டி வரும் பொழுது திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல், மற்ற கட்சிகளுக்கு கூட கிடையாது. ஆனால் அந்த தொங்கு சட்டசபை அமைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிமுகவில் பாஜக 100 தொகுதிகள் வரை கேட்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை தொங்கு சட்டசபை வந்துச்சுன்னா அதிமுகவும் தவெகவும் கூட்டணிக்கு சேர வாய்ப்பு இருக்குது, அதிமுக தவெக பாஜக கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குன்னுலாம் ஒரு கருத்து சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக வந்து தனித்து மக்களோட கூட்டணி, ஆண்டவனோடையும் மக்களோடையும் தான் கூட்டணி என்று சொல்லுகிற போது வரைக்கும் அவருக்கு இமேஜ் இருந்தது. அதிமுகவோடு அவர் இணைந்ததற்கு பின்பு எதிர்க்கட்சி அந்தஸ்து வரைக்கும் வந்தது. எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் வந்துட்டாரே, இனிமே முதலமைச்சர் தான் அப்படின்னு மக்கள் நல கூட்டணியில் முன்மொழியப்பட்ட போது அவருக்கு சட்டமன்ற உறுப்பினராக கூட வெற்றி பெற முடியவில்லை. தவெகவும் பாஜகவும் கை குலுக்கினால் இந்த ஒரு தேர்தலோடையே தவெக முடிவுக்கு வந்துடும்.
அதனால இவர்கள் தனித்தன்மையை நிரூபிக்க தவறிவிட்டார்கள் என்று மக்கள் நிராகரித்து விடுவார்கள். சிரஞ்சீவி எப்படி கட்சியை கலைச்சாரோ அதே நிலைமை தான். இன்னொரு தமிழ்நாட்டுக்கு இன்னொரு தமிழருவி மணியை மாதிரி ஆயிடுவாங்க எல்லாருமே, அரசியல் அனாதையாக அகதிகளாக மாற்றப்பட்டுரும். அதனால இந்த நான்கு முனை போட்டி என்பது திமுகவுக்கு சாதகமானது.
பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்கிறாங்கல்ல. ஏற்கனவே 4 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இந்த முறை 60 எம்எல்ஏக்கள்.
ஏங்க, பாஜக வந்து இப்படி தாங்க நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து 36 சீட்டு நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு கருத்து கணிப்பு கூட போட்டாங்கங்க. ஆனால் அண்ணாமலையே ஜெயிக்க முடியலை. அண்ணாமலையுடைய வார் ரூம்ல இருந்து அவர் செலவு பண்ணி தான் எல்லாமே இந்த இதெல்லாம் செஞ்சாங்க கருத்து கணிப்புலாம்.
இப்போ அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்கல்ல.
அதிமுக கூட்டணியில் இருப்பது என்பது இன்னும் மோசமான விளைவை தான் ஏற்படுத்தும். அதிமுக காரன் ஒரு நாளும் பாஜகவை வந்து நேசிக்கவே மாட்டான். அவன் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் முன்பு உடைந்த போது பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடுனானா இல்லையா? அது பொருந்தா கூட்டணி. அதனால என்டிஏ கூட்டணிக்குள் மாட்டிக்கொண்டதுனால அதிமுகவுக்கும் சேர்த்து வீழ்ச்சி அடையும். இப்போ 65 எம்எல்ஏ வரைக்கும் பெற்றிருந்த அதிமுக 25 எம்எல்ஏ பெருமாங்கிற அளவுக்கு மோசமாக இருக்கிறது. எங்கட போய் தொங்கு சட்டசபை வர்றதுக்கு தொங்குறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அதனால இவர்கள் எல்லாரும் ஓட்டத்தான் பிரிப்பான். திமுகவை வீழ்த்துவதற்கு இவர்கள் களம் காண்கிறார்கள். அதுதான் பாஜக அதிமுகவின் முகமூடி அணிந்து கொண்டு ஒரு கூட்டணி என்கிற பேரில் என்டிஏ கூட்டணின்னு வர்றாங்க. இதே திமுகவை வீழ்த்தத்தான் தவெக முழு நேரமாக வேலை செய்கிறது. இதே திமுகவை வீழ்த்துவதற்காகத்தான் RSS மீட்டிங்கில் போய் தானாக போய் குறைச்சிக்கிட்டு இருக்கிறாரு சீமான் போன்றவர்கள். இவர்கள் எல்லாருடைய நோக்கமும் திமுகவை வீழ்த்துவதுதான் என்கிறது என்று ஆனதற்கு பின்பு திமுக கம்பீரமாக வெற்றி பெறும். அதற்கு எந்த விதமான யாரும் வீழ்த்துவதற்கு யாருமே இல்லை. திமுகவிற்கு எதிரி கட்சிகளே இல்லை. எதிரி கட்சிகள் எல்லாம் உதிரி கட்சிகளாக இருக்கிற பட்சத்தில் வெற்றிக்கு எந்த விதமான தடையும் இல்லைன்னு நம்புறேன்.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேரில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.